வணக்கம் தோழமைகளே. பொதுவாக ஒன்று சொல்லணும்னா, இப்போ யாரோ ஒருத்தர் எவ்வளோ கோடி வச்சுருக்காங்க, நம்மளுக்கு நோ ப்ராப்ளம். பக்கத்து ஊருக்காரங்க ஒரு 4-5 கோடி வச்சுருக்காங்க, it's okay, no problem. பக்கத்து தெருக்காரங்க 1 கோடி 2 கோடி வச்சுருக்காங்க, சரி ஓகே. பக்கத்து வீட்டுக்காரங்க ஒரு 50 லட்ச ரூபா போட்டு ஒரு புது வீடு நல்லா கட்டியிருக்காங்க, சரி அவனுக்கு இருக்கான் வாழ்கிறான், அவ்வளோதான், ஓகே. இதுவே நம்ம வீட்டில் நம்ம பங்காளியோ இல்லை அண்ணன் தங்கச்சியோ இல்லை அண்ணா தம்பிங்களோ இத்தனை வருஷமாக நம்ம கூடயே இருந்து வளர்ந்தவங்க நம்மளை விட ஒரு படி உயரத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு 10 லட்ச ரூபா கார் வாங்கி வீட்டுக்கு முன்னாடி நிறுத்தினா கூட ஏன் அவ்வளோ காண்டாகுது தெரியலையே.